சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருப்பீங்க, பப்பாளி சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருக்கீங்களா? இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை அப்படின்னா இன்றைக்கே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காயில் இவ்வளோ டேஸ்டியாக சாப்பிடலாமான்னு ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. அதுக்கு நான் கொஞ்சம் கூட பழுக்காத ஒரு பப்பாளி காய் எடுத்திருக்கேன். காயை வந்து தோல்லாம் சீவிட்டு ரெண்டாக கட் பண்ணி பாதி மட்டும் எடுத்திருக்கேன். உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து பப்பாளிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நறுக்கி வச்சிருக்க பப்பாளிக்காய், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டு தண்ணி இல்லாமல் தனியாக எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ இது கூட கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, காரத்துக்கு வந்து ஆர்டினரி மிளகாத்தூள், கலருக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக எலுமிச்சை சாரெலாம் சேர்த்து தேவைப்பட்டால் இது கூட கொஞ்சமாக தண்ணியும் தெளித்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பப்பாளிக்காய் வந்து உள்ள எண்ணெயில் சேர்த்துருங்க. போட்ட உடனே கரண்டினால் திருப்பி விட்றாதீங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கரண்டினால் நல்லா திருப்பி விட்டுருங்க. நுரையெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் பப்பாளிக்காயை எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துருங்க. அவ்வளவுதாங்க, பப்பாளி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி.